கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் என்பதை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்கள் துரோகம் பண்ணினபடியினால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் புல்லரித்து போனது. என்னன்னா, அவர்கள் துரோகம் பண்ணினபடியால். துரோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்கே ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த துரோகமான செயல்கள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அதனால பாழாய் போக பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே நமக்கு எதிராக வந்து சில பாழான காரியங்களை நாம் அனுபவிக்கக்கூடிய நிர்பந்தமான நிலைக்கு ஆண்டவர் நம்மை உட்படுத்தி விடுவதாக வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவரே, எங்களுடைய எந்த செயல்களும் உமக்கு துரோகமாக இருந்து விடக்கூடாது. இன்னைக்கு நம்மால் உதவி பெற்றவர்கள் நமக்கு துரோகம் பண்ணுவார்கள். என்ன, என் கூடவே அப்பம் சாப்பிட்டவன் தனக்கு எதிராக தன் குதிகாலை தூக்கினான் என்று தாவீது சொல்லுகிறார். ஆண்டவரும் ஆண்டவரால் நன்மை பெற்ற நாம், ஆண்டவரால் வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட நாம், ஆண்டவரால் உயர்வை பெற்ற நாம், ஆண்டவர் விரும்பத்தகாத துரோகமான செயல்கள் எதுவும் எனக்குள்ளே வராதபடி அனுதினமும் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாயிருக்குது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் துரோகம் பண்ணினபடியினால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன். ஆண்டவரே, நாங்கள் ரொம்ப கவனத்தோடு நாங்கள் உமக்கு துரோகம் பண்ணிவிடாதபடி எங்களை நாங்களே காத்து கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும் என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். ஆண்டவர் விரும்பாத ஒன்று துரோகம் பண்ணக்கூடிய செயல்கள், துரோகச் செயல்கள். ஆண்டவரே, நாங்கள் கவனத்தோடு இருக்க எங்களுக்கு பலன் தாரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய துரோகத்து நிமித்தம் நீர் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். கவனத்தோடு நாங்கள் எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.